அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். மைக்க புடல.
நம்ம வேஸ் நாட்டில் எவ்வளோ பெரிய மலை, ரொம்ப அழகாக இருக்கிறது. இதே மாதிரி தானே பெரிய மலையில் ஆபிரகாம் ஈசாக்கா பலியிட போயிருப்பாங்க. ஆஹா, எவ்வளோ பெரிய தோட்டம்! பூ, காய், கனி, பூக்கள், இது போல தானே பெரிய தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் ஜாலியாக இருந்திருப்பாங்க.
மேரி, மேரி, ஏ மேரி, நான் எவ்வளோ நேரமா கூட்டிட்டு இருக்கேன், என்ன மெய் மறந்து நிக்க?
அப்படியாம்மா, நான் பைபிளுக்கு நினைத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அம்மா அம்மா, நமக்கு ஒரு பைபிள் இருந்தா, அதுவும் நம்ம மொழியில இருந்தா டெய்லி நிறைய வாசிக்கலாம், படிக்கலாம், நிறைய கதை தெரிஞ்சுக்கலாம். என்னம்மா?
எட்டாத கணிக்க ஆசைப்படுறியே மேரி.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
நம்மெல்லாம் ஏழைங்க, அதெல்லாம் அவ்வளோ பணம் கொடுத்து வாங்க முடியாது. அதெல்லாம் பணக்காரங்க தான் வாங்க முடியும்.
அம்மா, எனக்கு எப்படியாவது பைபிள் வேணும்.
அதுக்கு நீ முதல்ல படிக்கணும், அதை உனக்கு வாசிக்க தெரியணும். ஸ்கூல் வேற ரொம்ப தூரம் இருக்கு.
என்னம்மா பாஸ்டோ தான் பேசுங்களேன், ரொம்ப வருத்தமாக இருக்கு.
2 நாள் கழித்து.
மேரி, மேரி, ஒரு சந்தோஷமான விஷயம். 3 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ஸ்கூல் திறந்திருக்காங்களா?
ஐ ஜாலி ஜாலி, நானும் ஸ்கூலுக்கு போவேன், நல்லா வாசிப்பேன், பைபிளும் வாங்குவேன், வேலைக்கு போக போகிறேன்.
வேலைக்கா? என்ன வேலைக்கு போவ?
வீடு சுத்தம் பண்ண, லாண்ட்ரி பண்ண, முட்டை விற்க போவேன். என்னால் முடிஞ்ச அளவு வேலைக்கு போய் இந்த டப்பாவில் காசு சேர்ப்பேன்.
உன்னோட ஆசை நிறைவேற ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோமா?
சரிம்மா, thanks.
என்னது நீ தானே?
முட்டன் வாங்க முட்டை, முட்டன் வாங்க முட்டை, முட்டன்.
மணி எங்க? மணி இல்ல, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. இல்ல போங்க, எடுங்க.
நான் சேர்த்துக்க போறேனே, நான் சேர்த்துக்க போறேனே, நான் பைபிள் வாங்க போறேனே.
ஆமா மேரி, வாங்க போற சொன்னியா, அது என்னது?
அதுவா, பைபிள் வாங்க போறேன்.
இதுக்கு தானாக்கும் நான் என்னமோ பெரிய ஹெலிகாப்டரை வாங்கி எங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போவேன்னு நினைச்சேன்.
நினைப்பீங்க நினைப்பீங்க, முதல்ல பைபிள், நெக்ஸ்ட் தான் எல்லாம்.
பிள்ளைக்கே தெரிவலாக இருக்கியே.
இப்படியே 6 வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள்
அம்மா அம்மா இங்க வாங்கம்மா.
ஏன் அம்மா அம்மான்னு ஏலம் போட்டுட்டு இருக்க? என்ன தலைப்புற காரியம்?
அம்மா நான் பணம் சேர்த்துட்டேன், பைபிள் வாங்க போறேன், இப்பவே கிளம்ப போறேன்.
என்ன பைபிள் வாங்க போறியா? அந்த கடை இங்க இருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குமா?
பரவாயில்லம்மா, நடந்தே கிளம்ப போறேன்.
மேரி கிளம்பும் போது ஊர் மக்கள் ஆர்வமாக பைபிள் வாங்கிட்டு வந்து நாளையிலிருந்து எங்களுக்கு எல்லாம் வாசித்து காண்பி, சரியா பார்த்து பத்திரமாக போ என்று வழி அனுப்பினார். மேரி செருப்பு போட்டுவிட்டு போனால் செருப்பு தேய்ந்துவிடும் என்று பைபிள் பரிசுத்தமானது. வரும்போது கையில் பைபிள் கொண்டு வரும்போது செருப்பு இருக்க வேண்டாம் என்று செருப்பு கூட போடாமல் சென்றாள். மேரி ஓடி ஓடி வேகமாக சென்றாள்.
ஆ முள்ளு குத்திட்டே, ஆ கல்லு குத்திட்டே, பரவாயில்ல, இது பாரு வெற்றி தான்.
ஐயா முதலாளி.
முதலாளியா அந்த வார்த்தையை கேட்டால் ரொம்ப இனிமையா இருக்கே. இந்த சின்ன வயசுலேயே கூணு கீணு உழுந்துட்டா.
இல்ல முதலாளி, தாழ்மையா இருந்தா உயர்த்தப்படுவாங்க என்று இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்க முதலாளி.
தாழ்மைனா இது இல்லை, உன்னோட நடத்தையில உன்னோட வார்த்தையில தான் உள்ளது. இது தாழ்மை இல்லை.
சரி முதலாளி.
சரி, உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிறேன்.
சரி, நன்றி முதலாளி.
ஹலோ, டிங் டிங், பைபிள் கடையா?
நீங்க யாருன்னு கேளுல.
எனக்கு ஒரு பைபிள் வேணுமே.
ஆனால் இப்போ பைபிள் ஸ்டாக் இல்லையே.
இல்லைன்னா கண்டிப்பா வேணும்.
ஒரே ஒரு பைபிள் இருக்கு, எடுத்து வைக்க.
ஆம்.
அடுத்து யோகா. என்னடா?
ஒண்ணுல முதலாளி.
ஐயா, இந்த புத்தகம் எவ்வளோ?
டேய் தம்பி, இது எவ்வளோன்னு சொல்லு.
இங்க தானே உட்கார்ந்து இருக்காரு, சொல்ல வேண்டியதானே, எதுக்கு தான் உட்கார்ந்துருக்காரோ? சரி நம்ம சொல்லுவோம் போய்.
தம்பி, இந்த புத்தகம் எவ்வளோ?
500 ரூபாயா?
500 ரூபாயா? 500வா?
ஆமாயா.
அப்பனா வேண்டாம் தம்பி.
ஒத்த ரூபாய் இருக்காது, உயிரை வாங்க வந்துட்டாங்க பாரு.
ஐயா ஐயா, நீங்க தான் பைபிள் இருக்காங்களா?
ஆமாப்பா சொல்லு. ஆனால் இப்போ பைபிள் ஸ்டாக் இல்லையே.
ஐயா அண்ணா அப்படி சொல்லாதீங்க.
அழாம சொல்லுமா.
நான் கஷ்டப்பட்டு 40 கிலோமீட்டர் நடந்தேன். ப்ளீஸ் அண்ணா பாருங்க.
அம்மா நின்று இந்த ஆளை எங்கேயாவது வச்சிருக்க பார்த்து சொல்றமா, அழாம இரு.
நான் கஷ்டப்பட்டு 6 வடை பணசத்து கொண்டு வந்தேன். எங்க ஊர்ல யார்ட்டும் இல்லை. ப்ளீஸ் அண்ணா பாருங்க.
இதுக்காக 6 வருஷம் துட்டு சேர்த்து வச்சியா? 40 கிலோமீட்டர் நடந்திருந்தியா? யாருக்கனவே ஒருத்தர் கேட்டாருன்னு எடுத்து வச்சிருக்கேன். உனக்கு தார, உன்னுடைய வாதைக்கு கிடைத்த வெற்றி.
இந்தாங்க முதலாளி.
நான் வேற பார்க்க பாமா வேற இருக்குது.
ஆமா, இவர் பாவம் பார்த்துட்டாலும்.
ஆ கொடுங்க கொடுங்க. பைபிள் எவ்வளோ பணமோ அது இதுல, பைபிள் எவ்வளோ பணமோ அது இதுல இருக்கு.
ஐ ஜாலி.
நீதான்.
எனக்கு பைபிள் கிடச்சிக்கிட்டே, எனக்கு பைபிள் கிடச்சிக்கிட்டே. நன்றிப்பா, நான் டெய்லி வாசிக்கலாம், உங்களுக்கும் வாசி காப்பேன்.
கடைக்காரர் பிரமித்து பார்த்தார் இந்த நிகழ்வை. அவர் ஒரு இடத்தில் சொன்னது நிமித்தம்தான் பைபிள் சொசைட்டி தொடங்கி பாமர மக்களுக்கு பைபிள் கிடைக்கும் வாய்ப்பு பெறப்பட்டது. அந்தந்த மொழிகளில் பல்வேறு வேதாகங்கள் வெளிப்பட்டு இலவசமாகவும் கொடுக்கக்கூடிய சூழல் இதன் பிறகே வந்தது. நாம் தினமும் பைபிளை வாஞ்சையோடு வாசிக்கிறோமா, படிக்கிறோமா? பெரோயா பட்டண மக்கள் போல நாமும் வாஞ்சையோடு பைபிளை நேசித்து வாசித்து நற்குணசாலியாக மாறுவோம். அநேகரை மாற்றுவோம். பரலோக வாசிகளாக ஆயத்தப்படுத்துவோம்.
நன்றி.
நன்றி.
நன்றி.